كنت من الصادقين. ما ننزل الملائكة.
அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க திருமணம் முடித்த அந்த அவங்க வாழ்ந்த அந்த காலகட்டத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்தாங்க.
ம் ம்
அப்ப நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர், இன்னும் சொல்ல போனா ஒரு மிகப்பெரிய ஆட்சி தலைவர்.
ம்
அவங்களையே அழைக்காம எளிமையான முறையில திருமணம் செய்திருக்கிறாங்க.
ம்
ஆனா இப்போ வரதட்சணை இல்லாத Thowheedh திருமணமாக இருந்தாலும் அதுல ஏதோ கட்சி தலைவர்கள் அவர்களுடைய நிகழ்ச்சியில பங்கேற்றது போன்று இன்னைக்கு நீங்களும் பங்கேற்கிறீங்களே, இது வந்து முகஸ்துதி மாதிரி இல்லையா?
ம்
இதை நீங்க ஆதரிக்கிறீங்களா? இதுக்கு என்ன பதில்?
நல்ல அழகான கேள்வி கேட்கிறாங்க. அதாவது திருமணங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு சம்பவத்தை சொல்லி காட்டுறாங்க. என்ன சம்பவம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ஒரு பணக்காரர் இருந்தார், ஒரு சஹாபி. பணக்காரர் மட்டும் இல்லாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நெருங்கிய பத்து தோழர்கள் அவர் ஒரு ஆள், முக்கியமான பத்து பேர்ல அவர் ஒரு ஆள். இன்னும் சொல்ல போனா ஒரு வகையில பார்த்தா மூணாவது இடத்தில் இருக்கக்கூடிய நபி தோழர். இப்ப நம்ம அபூபக்கர் உமர்னு வருஷப்படுத்துறோம் இல்லையா, அபூபக்கர் உமருக்கு அப்புறம் வந்து இவர் தான் ஆட்சி தலைவரா தேர்வு செய்யப்பட்டார். இவர் வேணான்னு சொன்னனாலதான் உஸ்மான் ரலியல்லாஹு வர்றாங்க. உஸ்மான் அலின்னு தர்த்தீப்பு மாறுது. அது காரணம் என்னன்னு கேட்டா இவர் பதவியை விரும்பல. அபூபக்கர் உமருக்கு பிறகு அதுக்கடுத்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாரு? அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் தான் தேர்வு செய்யப்படுறாரு. அவர் என்ன பண்ணிட்டாரு, எனக்கு இந்த பதவியெல்லாம் வேணாம் அப்படின்னு அடியோடு மறுத்ததுனால அவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தினுடைய சக்கரவர்த்தி பதவியை வேணாண்டு தியாகம் பண்ண ஒரு நல்ல மனிதர் யாரு? அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப். சொர்க்கவாசிகள் என்று நற்செய்தி சொல்லப்பட்ட பத்து தோழர்கள்ல ஒரு ஆளா இருந்தார். அவரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கறதுக்கு வர்றாரு. வந்தா மஞ்சள் நிற நறுமணம் பூசிக்கொண்டு வருகிறார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, என்னப்பா ஒரு மஞ்சள் கலர்ல நறுமணம் பூசிக்கிட்டு வர்றியா, என்ன விஷயம்? அவர் சொல்ல எனக்கு கல்யாணம் ஆச்சுங்கிறாரு. அது கூட கேட்கும் போது தான் சொல்றாரு. அப்ப இந்த கல்யாணத்துக்கு ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்லல, கூப்பிடல, மதீனாவுல தான் இருக்கிறாங்க. இப்ப அஜர்த்துல எல்லாம் பெரிய அஜர்த்து அவங்க தான். ரசூலுல்லாஹ் வந்து அந்த கல்யாணத்தை வாழ்த்துனா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்லாம் அவர் நினைக்கல. அவர் பாட்டு கல்யாணத்தை பண்ணிட்டாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும் போதுதான் சொல்றாரு கல்யாணம் ஆச்சுன்னு. அப்ப கல்யாணத்தை கூட பிந்தி வந்து சொல்றதுக்கு அவர் வரல, வேற வேலையா தான் வந்தாரு. வந்த இடத்துல அவருடைய அந்த நறுமணத்தை பார்த்து விட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, கல்யாணம் ஆச்சுங்கிறாரு. அப்ப வந்து ஒரு அஜர்த்து வரணும், ஒரு தலைவர் வரணும் என்பதெல்லாம் Islam த்துல கிடையாது. நம்ம ஜமாத்துல அது மாதிரிலாம் பண்றாங்களே, நீங்களும் கலந்துக்கிறீங்களே என்ற மாதிரி கேட்கறாங்க.
நான் எந்த கல்யாணத்தையும் போய் கலந்துக்கவே மாட்டேன். உனக்குதான் என்னை பார்த்தே இருக்க முடியாது. உனக்குதான் திருமணத்திற்காக பிரயாணம் செய்யக்கூடாது என்பதுல நான்லாம் தெளிவா இருக்கேன். ஒரு கல்யாணத்துக்கு எவ்வளவு நெருக்கமான திருமணமா இருந்தாலும் நாங்கெல்லாம் போறது கிடையாது. அது அது தேவையற்றது. நீங்கள் உலா பண்ணிக்கிறீங்க, அதுக்கு ஏன் ஒரு அஜர்த்தை கூப்பிடுறீங்க, அதுக்கு ஏன் ஒரு தலைவரை கூப்பிடுறீங்க என்பதுதான் நாம சொல்லி கொண்டிருக்கிறோம். நம்ம ஊர்ல நம்ம இருக்கும்போது கல்யாணம்னு சொல்லி அந்த ஊர்ல இருந்தோமையானால் அதுல போய் ஒரு உங்களை மாதிரி ஒரு ஆளை கலந்துட்டு வந்துருவோம், அது மாதிரி பண்ணிடுவோம். நம்ம தலைமையில மர்க்கஸ்ல வந்து திருமணம் பண்ண வந்தார்களே ஆனால் வந்த இடத்துல மக்கள் கூடுறாங்கன்னா அங்க ஒரு Bayan மாதிரி பண்ணுவோம். அந்த மர்க்கஸ்ல கம்மியான செலவு இல்லாம பண்றாங்க இல்லையா தலைமையில, அப்ப கூட எல்லா நேரத்திலையும் பண்ண மாட்டோம். ஒரு இருபத்தஞ்சு கல்யாணத்துல ஒரு தடவை நம்ம இருந்தா அப்படி அட்டன் பண்ணிக்கிறோம். அதனால வந்து நீங்க சொல்லக்கூடியது ரொம்ப கரெக்டு. அந்த அவர் கல்யாணத்துக்கு இவரை கூப்பிடணும் அவரை கூப்பிடணுங்கிற ஒரு நோய் நம்மள்ட்டையும் அதிகரிச்சுக்கிட்டு வருது. திருமணம்டா அது ஒரு ஃபங்க்ஷன் ஆக்கணும், அது ஒரு விழாவாக்கணும். முக்கியமான ஒரு ஆள் வந்தாருன்னா நமக்கு ஒரு பெருமை, நம்மோடு கல்யாணத்துக்கு இவர் வந்தாரு, இவர் வந்தாரு, அந்த தாய் வந்தாரு, இந்த தலைவர் வந்தாரு. இந்த நோய் வந்து மற்ற அரசியல்வாதிகள்ட்ட இருக்கிற மாதிரி தௌஹீத்வாதிகள்ட்டையும் லேசா என்ன செய்யுது வர ஆரம்பிக்கிறது. ஆரம்பத்துல இந்த கேள்வி அவங்க கேட்டாங்க, அதனால அது வராம பாத்துக்கிறங்க. கல்யாணம் பண்றீங்களா, ரெண்டு குடும்பத்தாரை வச்சு என்ன செய்யுங்க, சிம்பிளா கல்யாணம் பண்ணிக்கிறங்க. ஏதோ அங்கனக்குள்ள இருக்கிற ஆளுங்க தான் நாலு பேர் நல்ல செய்தி சொல்ற மாதிரி தேவைப்பட்டா கட்டாயம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இருக்கிற ஆளை வச்சு நாலு நல்ல செய்தி சொல்லுங்க. இன்னும் சொல்ல போனா திருமணத்துல இந்த பயான்லாம் வைக்கிறீங்க பாத்தீங்களா, திருமணத்துக்கு வர்றவங்க சோத்துல தான் குறியா இருக்காங்களே தவிர யாரும் பயான்லாம் கேட்கறது கிடையாது. நீங்க திருமணத்துல வச்சுட்டு பயானம் வச்சீங்கன்னா எப்படா முடிப்பாங்கிற மாதிரி தான் எல்லாம் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. அது நடைமுறையிலையும் பாக்குறோம். அதனால கல்யாணத்தை வந்து இப்படிலாம் செய்யணுங்கிறது கிடையாது. அதே நேரத்துல வந்து ஒரு விஷயம், ஒரு பத்து இருபது கல்யாணம் வரதட்சணை இல்லாம ரொம்ப சிக்கனம் இப்படித்தான் நடத்தணும்னு காட்டுறதுன்ற ஒரு அடிப்படையில ஒரு பப்ளிக்ல இந்த மாதிரி மேடையை போட்டு வரதட்சணை இல்லாத திருமணங்கள் அப்படி போட்டு மக்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்வதற்காக அது பரவுற வரைக்கும் அதுவே ஒரு வழிமுறையாகவும் மாறிடக்கூடாது. இப்படிலாம் இப்படியும் நடத்தலாம் என்கிறது ஒரு பரவுற வரைக்கும் அது மாதிரி ஒரு ஃபங்க்ஷன்ல ஒரு அதாவது நிக்காவுக்காக ஃபங்க்ஷன் வைக்காம ஃபங்க்ஷன்ல நிக்காக வைக்கிறது. ஒரு ஒரு பப்ளிக் Bayan நடக்கும் இல்லையா, அந்த பயான்ல வைக்கிறேன், இவருக்கு எந்த செலவும் இருக்காது. Bayan வைக்கும் மேடையில வச்சு இந்த மாதிரி பண்ணி இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணுங்க, நீங்களும் ஏன் இந்த மாதிரி நீங்க பண்ணா என்னதுக்கு மண்டபம் முடிக்கிறீங்க, எதுக்கு வேஸ்டா செலவு பண்றீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது தேவையா இருந்தால், மக்களுக்கு மெசேஜ் போவாத ஒரு இடமா இருந்தால் அதை ஊக்குவிக்கிறதுக்காக வேண்டி அத அது ஒரு வழிமுறை, அது ஒரு நடைமுறைன்னு ஆகாத அளவுக்கு அது நாளைக்கு அது ஒரு கேள்வி ஆயிடக்கூடாது. ரொம்ப கவனமா ரொம்ப கேர்ஃபுல்லா அந்த மாதிரி பயன்படுத்திக் கொள்ளலாமே தவிர அது விரும்புனா மற்றபடி இந்த தலைவர்களை கூப்பிடுறதுங்கிற நோய் வந்து என்ன செய்யணும், ஒழிக்கப்பட வேண்டியதுதான். கரெக்டா தான் கேட்டிருக்கிறீங்க.
முப்பத்தி எட்டாவது அத்தியாயத்துல இருபத்தி ஒண்ணு வசனத்துல இருந்து இருபத்தி அஞ்சாவது வசனம் வரைக்கும் தாவூது நபி வந்து ஏதோ ஒரு தவறு செஞ்சதாகவும் பின்னாடி அதை வந்து அல்லாவின் மூலமா அவங்க திருத்திக்கிட்டதாகவும் தான் இருந்தது.
ம் ம்
சில விரிவுரையாளர்கள் என்ன எழுதியிருக்காங்கன்னா, அவருக்கு ஏற்கனவே தொண்ணூத்தி ஒன்பது மனைவி இருந்தது, இன்னொருவருடைய மனைவியை வந்து அவர் அபகரிக்கிறதுக்காக அவர் ஒரு செயல் செஞ்சாரு, அதைத்தான் அல்லாஹ் மூலமா அவர் திருத்திக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம் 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 சரி.
ஆனா அப்படி கிடையாது, ஒரு இறை தூதர் வந்து இந்த மாதிரி ஒரு ஈன செயல்ல ஈடுபட மாட்டாங்கன்னு உங்களுடைய மொழிபெயர்ப்பு Quran ல நீங்க எழுதிருக்கீங்க.
ம் ம்
ஆனா அடுத்த வரியிலே நீங்க என்ன எழுதிருக்கீங்கன்னா, அவர் வந்து மன்னரா இருந்தார்ல தாவூது நபி, அவர் அரண்மனையை இது விரிவுபடுத்துறதுக்காக பக்கத்துல இருக்கக்கூடிய ஏழை மக்கள்ல இருந்து நிலங்களை வந்து அபகரிச்சிருக்கலாம், அதை அல்லாஹ் திருத்தி இருக்கலாம் அப்படின்னு கூடும் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லி உங்களுடைய கருத்தை நீங்க தெரிவிச்சிருக்கீங்க.
ம் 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 சரி.
அப்ப முன்னாடி சொல்லக்கூடிய விரிவுரையாளருடைய யூகமும் உங்களோட ஒன்னாதானே இருக்கு.
ம்
அவங்களும் அவதூறு சொல்லதானே செஞ்சாங்க, இல்லாததை சொல்லதானே செஞ்சாங்க.
ம் சரி.
நீங்களும் அவ இது இருக்கலாம் அப்படின்ற அடிப்படையில சொல்லதானே செஞ்சிருக்கீங்க. இதுக்கும் அதுக்கு என்ன வித்தியாசம்?
ம் சரி. அதாவது அந்த வசனங்கள்ல வந்து தாவூது நபி சம்பந்தமான ஒரு சம்பவத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அது என்ன சம்பவம்னு கேட்டா, தாவூது நபி அவங்க அரண்மனையில இருக்கும்போது திடீர்னு ரெண்டு பேர் வந்து நிக்கிறாங்க. நின்று நாங்க ஒரு வழக்கு கொண்டு வந்திருக்கிறோம், எங்க ரெண்டு பேர், அவர் தானே ஜனாதிபதி. தாவூது நபி வந்து நபியா மட்டும் இருக்கல, அவர் ஒரு சக்கரவர்த்தியாவும் இருக்கிறார். அதனால ஜனாதிபதிங்கிற வகையில் அவர்கிட்ட என்ன செய்யறாங்க, ரெண்டு பேர் வந்து எங்களுக்கு ஒரு கேஸ் இருக்குது, அதை நீங்க விசாரிச்சு தீர்ப்பு சொல்லணும் அப்படிங்கிறாங்க. என்ன கேஸ்ன்னு சொன்னா, அதுல ஒருத்தர் சொல்றாரு, ரெண்டு பேர்ல ஒரு ஆள் சொல்றாரு, எனக்கு வந்து தொண்ணூத்தி ஒன்பது ஆடு வச்சிருந்தேன், இவருக்கு என்னுடைய சகோதரர் இவர் இருக்கிறாரு, இவர் தொண்ணூத்தி ஒன்பது ஆடு வச்சிருந்தாரு, என்கிட்ட ஒரே ஒரு ஆடு தான் நான் வச்சிருந்தேன். இப்ப என்ன செய்யறாருன்னா, அந்த தொண்ணூத்தி ஒன்பது ஆடை வச்சுக்கிறவரு இந்த ஒன்னையும் அபேஸ் பண்ண பாக்குறாரு. இவரு தொண்ணூத்தி ஒன்பது ஆடு வச்சிருக்கிறாரு, என் சகோதரர் அவரு, என்கிட்ட ஒரு ஆடு தான் இருக்கிறது. அந்த ஒரு ஆடையும் என்ன செய்யறாரு, அவரு அபகரிச்சுக்கிறாரு, அபகரிக்க முயற்சி பண்றாரு. அதுக்கு தகுந்த மாதிரி லாஜிக் எல்லாம் பேசுறாரு. வஅஸ்ஸனி ஃபில் ஹிதாப்னு சொல்றாரு. வாதத்தில் அவர் என்னை மிகிக்கிறார், எனக்கு இந்த ஒரு ஆடை பறிக்கிறதுக்கு வாதம் வைக்கிறாரு, எனக்கு அதுக்கு பதில் சொல்ல முடியல, நல்ல பேச்சு வன்மை உள்ளவரா இருக்கிறாரு, அதனால அந்த ஒன்னையும் பறிச்சுக்கிறதுக்கு திட்டம் போடுறாரு அப்படின்னு சொல்லி அவர் வழக்க சொல்றாரு. அப்ப அவர் தாவூது நபி என்ன தீர்ப்பு சொல்றாங்கன்னு கேட்டா, இது என்னப்பா அநியாயமா இருக்கு, நீ ஒரு தொண்ணூத்தி ஒன்பது ஆடு வச்சிருக்கிற, இந்த ஒரு ஆளை ஒரு ஆடையும் அபகரிக்கிறது மூலமாக நீ வந்து அநியாயம் பண்ற, அவருக்கு அநீதி அளிச்சிட்ட அப்படின்னு சொல்லி தீர்ப்பு அளிச்சிடுறாரு. சரிதானே? தொண்ணூத்தி ஒன்பது ஆடு வச்சுக்கிறாரு, ஒரு ஆளை ஒரு ஆடை அபகரிக்க பார்த்தா என்ன, உடனே அவருக்கு என்ன பண்ணுதுன்னா, அவர் செஞ்ச தப்பு வந்து அவருக்கு நினைவுக்கு வருது. இது இந்த சம்பவத்தை பார்த்து தீர்ப்பு அளிச்சிடுறாரு.
தீர்ப்பளிச்சவன இது வழக்கு மாதிரி தெரியலையே, இது நம்மளை சோதிக்கிறதுக்கு அல்லாஹ் வந்து என்னமோ அனுப்பி வச்ச மாதிரில தெரியுது அப்படின்னு நினைத்து என்ன செய்யறாரு? உடனே சஜிதாவில் விழுந்து ஹர்ர ராக்கியான் வஅனாப், சஜிதாவில் விழுந்து அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடினாரு அப்படின்னு இருக்குது. அப்ப இதுல என்ன அல்லாஹ் சொல்ல வர்றான்னு கேட்டா, தெளிவா அல்லாஹ் சொல்ற விஷயம் என்ன? தாவூத் நபி ஒரு தப்பு செஞ்சார் என்பதை அல்லாஹ் சொல்றான். நல்லா வழங்குதா? தப்பு செஞ்சார். அந்த தப்பை எப்படி அல்லாஹ் திருத்துறேங்கிறான்? ரெண்டு ஆளுக்கு மலக்குகளை ரெண்டு மனிதர்கள் மாதிரி அனுப்பி வைத்து அவங்க ரெண்டு பேரும் வழக்கு சொல்ற மாதிரி சொல்லி, அப்ப நிறைய வச்சுக்கிற ஆளு குறைய வச்சுக்கிற ஆள்கிட்ட அபகரிக்கிறது தானே கேசு. தொண்ணூத்தி ஒன்பது வச்சுக்கிற ஒரு ஆளு ஒன்னே ஒண்ணு வச்சுக்கிற ஆள்கிட்ட பறிக்கிறது தான் கேசு. இந்த கேஸ் அமைப்பு பார்த்தோன்னு என்ன படுது? இது நம்மளை சொல்ற மாதிரில இருக்குது அப்படின்னு நினைக்கிறார். அப்படின்னு அந்த மாதிரி ஒண்ணு பண்ணிருக்காரு அர்த்தம் அர்த்தம். இது வந்து அவர் அவரை வந்து உணர வைக்குமையானால் அப்ப என்ன அர்த்தமாவது? இந்த மாதிரியான ஒரு வேலையை அவர் செஞ்சிருக்க போய் தான் அப்படி ஞாபகம் வருது அவருக்கு. ஆஹா, இது நம்மளுக்கு நல்லா இடிச்சு காட்டுறான் இப்படின்னு வருது. அல்லது மன்னிப்பு கேட்டார். அப்ப தாவூத் நபி தப்பு செஞ்சார் என்பது கன்ஃபார்ம், அது ஊகம் கிடையாது, Quran ல இருக்கிறது. அந்த தப்பு எந்த மாதிரியான தப்பு? இந்த வழக்கில் சொல்லப்பட்ட மாதிரியான தப்பா தான் இருக்க முடியும். அப்ப இதுல இருந்து புரிஞ்சுக்கிறேன், வழக்கு என்ன? என்கிட்ட தொண்ணூத்தி ஒன்பது இவர்கிட்ட ஒண்ணு பறிச்சுக்கிட்டாருன்னு சொன்னா, அப்ப நிறைய உள்ள ஆளு கொஞ்சம் உள்ளதை பறிச்சுக்கிட்டாங்கன்னு அர்த்தம் அது. அப்ப நிறைய வைத்திருக்கக்கூடிய ஒருத்தர் கொஞ்சம் வைத்திருக்கிறவர்கிட்ட என்னத்தை எடுத்துக்கொண்டாரு. இந்த மாதிரி ஒரு சம்பவம் தாவூத் நபி வாழ்க்கையில் நடந்திருந்தால் தான் இந்த சம்பவத்துல இருந்து அவர் அதை வழங்கியிருக்க முடியும். இது நம்மளைத்தான் சொல்லுதுன்னு இப்ப வழங்க முடியும்? இது மாதிரி ஒண்ணு அவர் செஞ்சிருந்தா தானே வழங்க முடியும். அதனால என்ன நம்ம என்ன